Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு அருமையான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதியம் நம்ம வீட்டில் சாப்பாடு என்னன்னு பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டேங்க. நேற்றே கிளம்புனேன். நேற்று வந்து பிரியாணி வேணும்னு சொல்லிட்டாங்க, அதனால போக முடியலை. இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போகிறதுனால இதை காலையிலேயே இந்த வேலையை முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு இது இன்றைக்கி பார்சல் போட்டு விட்டாகணும். இது 2-3 நாளாக இந்த ஆர்டர் வாங்கி, அதனால் இன்றைக்கி போட்டு விட்டாகணுன்ட்டு இதை காலையிலேயே இந்த வேலையை முடிச்சிட்டோம். 4 பேருமா உட்காந்து செஞ்சு இதை முடிச்சிட்டோம். இதை முடிச்சுட்டு இப்போ மார்க்கெட்டுக்கு தாங்க கிளம்ப போகிறேன். மார்க்கெட்டில் போய் என்ன வாங்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கிடைச்சால் வாங்குவேன், இருந்தால்தான் கெண்டை குஞ்சு இல்லைன்னா நாட்டு கெளுத்தி மீன், இது ரெண்டும் இருந்ததுன்னா ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரலான்னு கிளம்புறேன். இருக்குதா என்னன்னு தெரியலங்க. அது வந்து இந்த கெண்டை குஞ்சு சீசன்லாம் வந்து இந்த பெரட்டாசி மாதம் தாங்க அது சீசன். ஆற்றுல தண்ணி வருதா அப்போ வந்து அந்த கெண்டை குஞ்சு நிறையா வரும். அப்போ வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம பெரட்டாசி 30 விரதமாக போயிடுது. அப்புறமா வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தாக்கா மாலை போட்டுடுறாங்க 50 நாள், அதில் போயிடுது. இப்போ போய் பார்ப்போம்னு கிளம்புறேன். 2-3 நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டோம், வந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அதில் போகவே முடியலை. இன்னைக்கு போய் கண்டிப்பாக இருந்ததுன்னா வாங்கிட்டு வந்துடுவாங்க. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து பார்க்கலாங்க.
மீன் இருந்ததா இல்லையா?
மீன் இருந்தது, ஆனால் கெண்டை குஞ்செல்லாம் இப்போ கிடைக்காதாங்க. வீடு கெண்டை குஞ்செல்லாம் சீசன் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டாங்க.
ம்.
ஆனால் ஆற்று கெளுத்தி கிடச்சிது, அதில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி.
நல்லா உயிரோட தண்ணிக்குள்ளே தான் கிடந்துச்சு. அதை பிடிச்சி
அது அதுலயே மாட்டி இருக்கு பாருங்க.
அது இது கெளுத்தியில் முள். எப்பா இது கழுவுறதுக்குள்ளே ஆமாம், கெளுத்தி வண்டி கழுவுறது ரொம்ப கஷ்டம்.
முள்ளு இருக்குமா?
அது சாம்பல் வேணும், சாம்பலே இல்லை நம்மள்கிட்ட. தண்ணிக்குள்ளே விட்டு வச்சுருக்காங்க.
ம். எப்பா என்னது?
சூப்பரான நாட்டு கெளுத்திங்க, ஆற்று கெளுத்தி. இன்னுமே குட்டி குட்டியாகவும் இருக்கும். நல்லா உசுரா தண்ணிக்குள்ளே தான் விட்டு வச்சுருக்காங்க. வலை போட்டு தண்ணிக்குள்ளேயே வலை போட்டு பிடிச்சி பிடிச்சி தான் கொடுக்குறாங்க. முள்ளை பற்றியா
எடுக்கவே முடியலையே.
இந்த முள் குத்துனுச்சு, அவ்வளோதான். இது சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஏன்னா சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மீனெல்லாம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பொட்டு பொட்டுன்னு எல்லாமே உசுறு கயிறு.
ம்.
அந்த மீன் வந்து 1.5 கிலோ மீனுங்க. அதுக்கு இந்த புளி எடுத்துருக்காங்க. நல்லா ஒரு 150 புளி இருக்கும் எடுத்துருக்கிறேன். நாட்டு மீனுக்கே எப்பயுமே புளி கொஞ்சம் கூட தான் கரைக்கணும். கடல் மீனோட நாட்டு மீனுக்கு கொஞ்சம் புளி கூட கரைக்கணும். இது ஒரு 150 கிராம் இருக்கும். இப்போ எடுத்துருக்கிறேன். இது வந்து 2 நாளைக்கு இந்த குழம்பு. நாளைக்கு ரொம்ப நல்லா சூப்பராக நல்லா சூடு பண்ணோம்னா, பொட பொட பொடன்னு சூடு பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதனால இப்போ 2 நாளைக்கு தான் அந்த குழம்பு. நான் புளி கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். இப்போ புளியை ஊற வச்சுட்டு போய் மீனை சுத்தம் பண்ணிட்டு வந்துடுவோம். வாங்க, புளியை ஊற வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ மீனை சுத்தம் பண்ணிட்டு போயிடுவோம். இது கொஞ்சம் லேட்டாகும், கொஞ்சம் பொறுமையாக தான் சுத்தம் பண்ணணும். ஏன்னா அது முள் இப்படி சிலுப்புனுச்சு உசுரோட இருக்கா? அப்படி சிரிப்புன்னுச்சுன்னா அது போட்டு தள்ளிடும் அந்த முள். அதுக்கு வந்து நம்ம வந்து சாம்பல் வச்சுக்கிட்டு தாங்க சுத்தம் பண்ணணும். இந்த சாம்பல் எதுக்கு தொட்டுக்கிட்டு சுத்தம் பண்ணுறதுன்னா, டவுன்லலாம் கிடைக்காது. இந்த மாதிரி உசுறு மீன் வாங்கினீங்கன்னா என்னிட்டே இப்போ இல்லை, சாம்பல் தான் இருக்குது. இந்த சாம்பல் அப்படி தொட்டுக்கிட்டு இந்த மீனை அப்படி பிடிச்சோம்னா வலிக்கிட்டு வலிக்கிட்டு ஓடாதுங்க உசுறு மீன். அதுக்காக தான் சாம்பல் தொட்டுக்கிறது, வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டு போயிடுவோமா? இப்போ சுத்தமாக மீனை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது எல்லாமே இது வறுக்கலைன்னா வறுக்கலாம், நான் வறுக்கலை, குழம்பு ஒண்டியும் தான் வைக்க போகிறேன். அப்புறம் சிக்கன் அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை அப்படியே வறுத்துக்கிட்டோம்னா தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ குழம்பு வச்சிடலாமா? நம்ம எப்போதும் போல தானா புளியெல்லாம் கரைச்சி அதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு எல்லாமே, தக்காளி எல்லாமே கரைச்சி தான் தாளித்து ஊற்றுவேன். இப்போ அதெல்லாம் போய் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சட்டி வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் ஊற்றிக்குவோம். அந்த மீனே நல்லா கொழுப்பாக இருக்குது. அது எதனால் அந்த மாதிரி கொழுப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்கன்னா, வயல்லெல்லாம் இந்த நேரம் வந்து நெல் வந்து கதிர் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த கதிரில் வந்து பூ இருக்கும்ல உங்களுக்கு, அந்த பூவை தின்னுட்டு வெறும் கொழுப்பாக இருக்கும். இந்த நாட்டு கெண்டை குஞ்சு, நாட்டு கெளுத்தி அதெல்லாம் அப்படின்னு அப்படி சொல்லுவாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நல்லா ஒரு ஸ்பூனுக்கிட்ட வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயம் போட்டு வெந்தயம் நல்லா வெடிக்கட்டும். வெந்தயம் நல்லா வெடித்ததுக்கு பிற்பாடு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம கலந்த தூள் போட்டு நம்ம எப்போதும் நான் ரெடி பண்ணுறது மாதிரியே புளி கிளியெல்லாம் கரைச்சி தேவையான உப்பெல்லாம் போட்டு தக்காளியெல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் வதங்க விட்டு அதில் எடுத்து சேர்த்துட வேண்டியதான். இதை நான் இப்படி தாங்க வைப்பேன், நீங்கள்லாம் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். சில பேர் எண்ணெய் சட்டியில் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கலே அதில் அப்படியே புளியை கரைச்சி கரைச்சி ஊற்றுவாங்க. அது அர்ஜென்ட்டுக்கு வைக்கிறது தான். பெரும்பாலும் நான் அந்த மாதிரி தான் செய்வேன். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவேன். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு எடுத்து அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு பிற்பாடு 2 துண்டு மாங்காய் வச்சுருக்கேன், 4 துண்டு மாங்காய் வச்சுருக்கேன், ஒட்டு மாங்காய் அரிஞ்சு அதை சேர்த்துடலாம். இந்த மாங்காயும் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கு பிற்பாடு மீனை போட்டு இறக்கிக்க வேண்டியதான். ஒரு கொதி வந்தோடனே நான் தேங்காயெல்லாம் ஊற்ற மாட்டேன், நீங்கள் தேங்காய் வேணால் ஊற்றிக்கோங்க. குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கு பிற்பாடு மாங்காயும் போட்டுட்டேன் நான். மாங்காயும் போட்டு ஒரு கொதி வந்துட்டு இப்போ மீனை போட்டுடலாமா? போட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சூப்பரான நாட்டு கெளுத்தி மீன் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இறக்கிட்டு மற்றபடி சிக்கன் வறுக்கணும், சாதம் வடிக்கணும். வடிச்சுக்கிட்டு அப்புறமா சாப்பிடையில பார்ப்போங்க. இப்போ எல்லாமே சமையல் முடிஞ்சிருச்சுங்க. இப்போது சாப்பிடலாமா? பெரிய இலையாக அறுத்துட்டு வந்துட்டேன். நாட்டு மீன் போட்டு நாட்டு ஆற்று கெளுத்தி சாப்பிட்றதுக்கு சுட சுட ஃபஸ்ட்டு சாதத்தை வச்சுக்குவோம்.
எங்கள் ஊர்லலாம் மழை தூரிக்கிட்டு இருக்குங்க. திடீர்னு மழை தூரிக்கிட்டு ஏகாதசி வந்து கொஞ்சம் ஏகாதசி குழப்பம்னு சொல்லுவாங்களா, அதுக்கு குழப்பிக்கிட்டு இருக்குது இப்போ. இது வந்து நம்ம வீட்டிலே வந்து சிக்கன் பொடி ரெடி பண்ணுறோம்லங்க, அந்த பொடி தான். சிக்கன் பொடி, பெப்பர் பொடி, ஜீரக பொடி எல்லாமே போட்டு சூப்பராக காரம் சாரமாக அவ்வளோ அருமையாக இருக்குங்க சிக்கன். நான் எப்பயுமே எதுக்குமே தேங்காய் ஊற்ற மாட்டேன். நான் இப்பயும் தேங்காய் ஊற்றாம தான் வச்சுருக்கேன். ரொம்பவே அருமையாக இருக்குது. சாப்பாட்டில் வேணாலும் போட்டும் சாப்பிட்லாம், தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். அப்புறம் மீன் குழம்பு பார்த்துடலாமா? இங்கே பாருங்கள், பார்த்ததுமே சாப்பிடணும் போல் இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நாட்டு மீன், நாட்டு கெண்டை குஞ்சு, நாட்டு ஆற்று கெளுத்தி இதெல்லாம் பிடிக்குமா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம் வாங்க. கொஞ்சமாக, நான் நிறையாலாம் ஊற்றி சாப்பிட மாட்டேன், கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்றலாம். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஆற்று கெளுத்தி, நாட்டு கெண்டை குஞ்சு இதெல்லாம் உங்களுக்கும் கிடச்சிதுன்னா நீங்களும் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.